மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ நெத்தி வச்ச.
சே, இதெல்லாம் பார்க்கணும்னு ஒரு கன்றாவே இருக்குதுடா. இதெல்லாம் ஒரு கொடுமையாக இருக்குதுடா எனக்கு.
ஏண்டா கருமம் பிடிச்சவனே, வாழ்க்கையில ஏன்னா ஒரு நல்ல வார்த்தை கொஞ்ச நேரம் அங்கே சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதே,
சே, மானங்கட்ட
அது எப்பயுமே அப்படிதான்.
புரியுதா?
மானங்கட்டவன் என்னதான் பண்ணவனோ தெரியல.
அவன் கடந்தா போறேன்டி, புரியுதா?
எனக்கு இவன் சந்தோஷமா
மானங்கட்டவன்
இல்லடி அவன் கடந்தா போறேன்டி, புரியுதா?
கேட்க.
ஆயிட்டுனா
ஏய் சீ கருமம் பிடிச்சவனே, எதனா ஐத்துறா கொண்டு போய் அதை சாவி ஐத்துறா.
சாய ஆயிட்டுமா?
என்னடா வரையா ஏன்டா பூதேவி உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் இதுவாகன்னு தெரியல.
எங்கடா எதிர ஆயிட்டு
போட போட டோர் ஆகிட்டுடா, ஓடுறா போ, டோர் தர்றா டோராடா சீக்கிரம். கருமம் பிடிச்சவனே, என்னடா
என்னங்க திறந்த பார்த்தா ஒன்றும் கிளைட்டு ஆகல பழகுதுங்க.
ஏ சாவி அடியா.
ஏறா சீக்கிரம். ஆஹா, எதுக்கு ஒரே சொன்னா மல்லிப்பூலாம் வாங்கிட்டு சொன்ன தெரியலையே. ஐயோ என்னையா ஏயா வர வழியிலே வீட்டில் உட்காந்து உன் முகத்தை பார்த்தா வந்த மூடு கூட அப்படியே போயிரும் பழக்கமியா. சரி உட்காந்து உட்காந்துரு, என்ன பண்றது, காவலுக்கு ஒரு ஆள் வேணும்ல வீட்டுக்கு. உட்காந்துரு. சொன்னா டார்லிங், சொன்னா டார்லிங்.
சரிங்க, எதுக்கு இந்த மாதிரி
என்ன மச்சான்?
ஏய் என்னடி இவ்வளோ அழகா இருக்க? ஏண்டி நீ வந்தா ஓகே, உங்க அப்பா நடி இடையில கைதை போன மாதிரி நடுவு வீட்டில் உட்கார வச்சுக்கிற, வாசல்ல உட்கார வச்சுக்கிற. நான் மூடே வந்ததை குறைஞ்சு போச்சு. உங்க அப்பா கொஞ்சம் பார்த்தவனே விளங்கவேல்றி.
வீட்டுக்கு வாட்ச்மேன் வேற வேணுங்களா?
அது வேணா உண்மைதான். வீட்டுக்கு வர யோ நாங்க இதுவா பேசிருக்கோம், ஏன் குறுக்க வந்து பேசுற?
என்னை பார்த்தா வாட்ச்மேன் மாரியே தெரியுதா உங்களுக்கு?
நாங்க ரெண்டு பேரும் எந்த இதுல வந்துட்டு இருக்கோம்?
இப்போதான் அசடா வந்து உக்காந்துருக்கிறேன் சேர் போட்டு.
ஆமா அசுரா வந்து உட்காந்து இல்ல கசுரா வந்து உட்காந்துருக்கே. சொன்னா அவன் கடந்தா போறான் கிழட்டு பாருக்கா.
என்
இந்த பூ நீ தலையில வச்சுட்டு வாடி தயவு செய்து. நம்ம கொஞ்சம் வெளியில போயிட்டு வருவோம், புரியுதா?
வச்சு விடுங்க,
ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு போய் நம்ம.
ஒரு மார்க்கமாக
வச்சு விடுங்க,
அதான் சொல்றேன்.
தான்டா சுத்துற.
டேய் நான் அப்புறம் மார்க்கமா சுத்த வேற என்ன சுத்த முடியும்? நம்ம வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு கோயிலுக்கு போயிட்டு.
அதான் வச்சு விடுங்க.
நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா?
நானு ஆ
திரும்படி நீயா?
ஆ
நீ இங்கே உட்காந்துரு கொஞ்ச நேரம். ஏண்டி ஒரு பாட்டு ஒன்று பாடுறது பாரு, ஏதாவது ஒரு பாட்டு.
அண்ணா, ஆ பாட்டு போடுறேன்.
சரி மாப்பிள்ள, நான் ஒரு பாட்டு ஒன்று பாடுதா?
நீ மூடிட்டு உட்காரியா? என்ன பாட்டியா பாட போற நீ? ஏதோ பாடி தொலை பார்ப்போம், பாடி தொலை.
நான் பாடுறேன் பாரு. சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
என்னடி உங்க அப்பங்காரன் இந்த மாதிரி பாடுறான்? நான் ஒரு நல்ல மூடில் வந்தா வந்தாடி போய் தயவு செய்து அவனை ஏஞ்சி போக சொல்லிட்டேன்,
தங்கச்சி என்னமோ நான் பாட சொன்னேன்.
எல்லாம் இன்னொரு பாட்டு பாடுறேன் மாப்பிள்ள.
சும்மா தேவையில்லாது.
சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி.
எர்றா இந்த பூ சொருமுள்ள வரையா உன் கூட வரையா.
ஏமாப்பா பாட்டு பாடுறேன் ஒரு இதுவேன்றது
நல்லா இருக்கடி. அட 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 செம்மையா இருக்குடி உன்னை போல பூ வாசனையும்.
கர்மம் முடிச்சவன் எப்படி மூந்து பாடுறான் பாரு.
ஏய் நான் பூவை தானே மூந்து பார்த்தேன், வேற என்னடா மூந்து பார்த்தேன்?
ஐயோ சே,
இதுக்கு தாண்டி இவனை வீட்டுக்குள்ள சேர்க்காதுன்னு சொன்னா கேட்கறியா? நீ தான் பாவம் பாவம் உங்க அப்பன் சொல்லி வீட்டுக்குள்ள விட்டுற.
மோப்பம் பிடிக்கிற நாய் மாரியே மோப்பம் பிடிக்கிறான் பாரு. ஐயோ ஐயோ,
அப்புறம் மோப்ப மூடிக்கு நாய் இருக்க கொண்டு தானே நீ வந்திருக்க வீட்டுல கறி குழம்பு தெரிஞ்சு உட்காந்துருக்க.
சே, நீலாம் ஒரு
சரி சரி சொன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்போ கோயிலுக்கு போயிட்டு வருமா?
ஆ சரி வாங்க.
ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு வந்து.
கையில சாவி வேற வச்சிருக்கீங்க.
புரியாதடி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கார் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
ஆ
அந்த மாதிரி மச்சான் வெளியில போகணுன்னு போனோடனே சரி தான் மச்சான் கார் கொடுத்துருக்கானுங்க.
ஆ
அதான் கார் எடுத்து வந்திருக்கேன் வெளியில, உனக்கு தெரியாதா?
அதான் நினச்சேன் நான்.
தெரியாது.
எதோ சொந்தமாக கார் வாங்கின மாரியே பேசுகிற.
டேய் வாங்குவோம்டா, நாங்களும் ஒரு காலத்துல சொந்தமா காரு வாங்கி போவோம்.
ஆ,
நீ பார்க்க தானே போற. உன்னை அந்த காருக்கு அந்த கார் டயரை தொடக்கி விடல, நான் யாரு நீ பாப்ப?
உங்களுக்கு கார் ஓட்ட தெரியுமா?
ஏண்டி உன்னையே வச்சு ஓட்டுறேன், அந்த காரை வச்சு ஓட்ட மாட்டேனா?
ஓசில் வாங்கி ஓட்டுறவனுக்கு அப்படி தான் வரும்.
என்னடி உங்க அப்பா வர, நான் ஒரு நல்ல மூடில் வந்தா மூடு.
என்ன நானா பேசுறேன்?
அப்புறம் ஏன்டி அவன் பேச விட்டு பாக்குற, வேடிக்கை பாக்குற?
நான் என்ன ஒண்ணு, நான் வாட சும்மா இருக்கேன்.
அப்புறம் நான் என்ன பண்ண, நீ என்ன பண்ண? அப்புறம் பேச விட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு
தட்டி என்னமோ இருக்க விட மாட்டியாடா?
உன்ன ஒன்று சொந்தமாக கார் வாங்கி வச்சு ஓட்டிகிட்டு போனேன்னா வச்சுக்க, ஒன்றா பிடிக்க முடியாது தெரியாப்புல.
ஏய் நாங்க ஓட்டுவோம் பாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஏன்டா எவ்வளோ பேசுற நீ போட்டுக்க சடி அவர்
ஏய்
என்னதா
என்ன
என்னடி யான் சட்டி எதுக்கு எடுத்து அவன்ட்டு கொடுத்த?
கிழிஞ்சு ஒன்று கிடந்துச்சுல.
ஓ அந்த கிழிஞ்சு சட்டியா? நான் வேற தூக்கி போட்டுட்டேன் ஏண்டி, அதை போய் எடுத்து கொடுத்துட்டடி உங்க அப்பன்ட்ட.
ஆமா, நான் எதுக்கு கொடுக்கல, கிழிஞ்சது அதையும் எடுத்து போட்டது.
ஆ ஓ அதுவும் எடுத்து போட்டு. சரி குடியா, அது தூக்கி போலான்னு தான் பார்த்தேன்.
ஆமா,
சரி உனக்கு என்ன பண்றது? நீ சரி நீயே போட்டு. சரி கிளம்ப மாட்டியே, நேரம் ஆயிடுச்சு.
எங்க மச்சான் போலாம்?
நம்ம போக முடியும், வெளியில தண்ணி போறோம் ஜாலியா. சரி நீ ஆமாண்டி, நானும் இப்போ வந்ததுலேருந்து உன்னை எங்கேயும் வெளியில நான் கூப்பிட்டு போகல.
வெயிலையா?
நான் வீட்டுக்குள்ளேயே நீ இருக்கிற, நான் அது சண்டை மேலே சண்டையா போயிட்டு இருக்கு, புரியுதா?
சரி போயிட்டு போயிட்டு மாமா,
ஏன்டா ஓட தெரியுமாடா?
ஐயோ இவன் வரைய ஓட்ட தெரியுமா ஆட்ட தெரியுமான்ட்டுக்கிறாண்டி வரைய அப்பப்ப இடையில இடையில வரைய என்னடி உங்க ஒப்பங்கார?
போடு சும்மா இருக்கு.
ஏண்டி ஓட்ட தெரியாதாண்டி கார் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான்.
என்ன
சொல்கிறான், நான் சொன்ன அப்பா பேச்சு கேளு. அவன் கார் ஓட்ட தெரியாது, எதுக்குன்னு பைக்கை ஓட்டி போய் தான் ஒன்று கவுத்து கொண்டு வந்தான். இப்போ கார் ஓட்டி போய் எங்கே ஓடைக்குள்ளே விட்டு ஆட்ட போகிறான் எனக்கு.
நல்ல நல்ல வார்த்தை ஏதாவது பேசுறியா நீயும்? வாயை திறந்தா கவுக்குறது போறது இதே புத்தி தான்.
முண்டமே போறது இதுதான் உனக்கு பார்த்தையா?
ஆ
போய் தொலைங்கடி போய். இன்னைக்கு
கேட்டாம
ஏ
நல்ல முறையாக வந்தால் சரி.
நல்லபடியா போயிட்டு வாமான்னு சொல்லிருக்குது.
ஆ
ஆ அதை சொல்ல வேணாடி, அதை வாயில வர
எல்லாரும் புள்ள நல்லா இருப்பேன்னு நினைப்பாங்க. ஏன்டா நீ இப்படி நினைக்கிற?
உன் அப்பா நினைக்க மாட்டேடி.
என்னை விட்டுட்டு போகிறீங்கள,
ஏன்டா சொட்ட பையில எங்க போனா உன் பக்கத்துலேயே கூப்பிட்டு போகணுமா?
கேள்றி கேள்றி.
எல்லாத்துக்கும் பக்கத்தில் வச்சுக்கிறீங்க, இதுக்கு மாட்டி என் பக்கத்தில் வச்சுக்கலாம்.
டேய் எது எதுக்கு வைக்கணும் எது எதுக்கு வைக்கணும் இவளுக்கு தெரியும்டா, நீ பேசுறியே.
நல்லபடியா போயிட்டு வாமான்னு சொல்லுவியா? ஏன் எதுக்கு நீ கேட்குற?
ஃபஸ்ட்டு காலைல நீ பல்லு விளக்குனடியா? காலைல நீ ஃபஸ்ட்டு பல்லு விளக்குனியா?
ஏ அவ பல்லு விளக்குறா விளக்காம போறா, அது யா விருப்பம் இல்ல.
நீ ஃபர்ஸ்ட் குண்டி கழுவலையா?
குண்டி கழுவுறா கழுவாம போறா, அது யா விருப்பம். நான் வச்சதுல ஓட்ட போறேன், நீ ஏன் வச்சு ஓட்டுற?
ஏ போய் அப்படி போய் தொலைங்க போங்க, வீசுது. என்னை கூப்பிட்டு போகலாம் வச்சுக்க, உடலே விட்டு கவுந்துருங்க.
ஐயோ நல்ல வார்த்தையை பேச மாட்டேங்கடி வாயை திறந்தா.
நாங்க கவுந்துட்டு போறோம்.
பள்ளத்தில் விட்டு சொருவி முக்கி பார்த்துக்குங்க.
ஏ ஏ மூதே மூதே எது தயவு செய்து வந்து விடு.
விடுங்க, யாரும் பேசிட்டு போறேன். இது கிடக்கு டூ அப்படி வாங்க நம்ம போவோம்.
இல்லடி இருக்குடி. ஏ ஏ சரி டேய் நான் என்ன சொல்றேன் அங்க பாரு, நம்ம
வீசிட்டு போங்க, ஏறி போங்க.
சொல்லுங்க.
வண்டிக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் வேணும். வாட்டர் பாட்டில் தூக்கிறது இதெல்லாம் தண்ணி தூக்குறதுக்கு ஒரு ஓரமா வந்தா போதும் கையில.
ஆமா
ஏ வாடா, ஏ வாடா கிளம்புடா.
நான் வரல உங்க கூட,
வாடா வா,
ஏ
நான் வரல.
இல்லைன்னா விடு, வாங்க நம்ம போவோம்.
நான் வரல.
சரி இவனை விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கான், இருக்க அண்டா கொண்டா அடை வச்சு கோட்டை கூட குடிச்சாலும் குடிச்சிருவான் அவன்.
சொல்லுங்க.
இவன் அந்த மாதிரி தில்லாலங்கடி, புரியுதா? நான் ஒவ்வொரு பொருளாக கஷ்டப்பட்டு வாங்கி வச்சேன் வீட்டில். ஏய் நீ கிளம்பு வா கிளம்பு வா கிளம்பு.
வா
இல்லை இந்த சாவி கொடுத்துட்டு போங்க, நான் ஏசி போட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து கிடக்குறேன்.
நீ ஒரு ஒரு மயிறு ஏசி போடணும், ஒரு இதயம் போடுவானா? நீ ஏசி போடுற கேப்ல ஏசி கைட்டு குடி வித்தாலும் வித்துருவ கோட்டர் பாட்டிலுக்கு.
இல்லைங்க, அப்பெல்லாம் செய்ய மாட்டேங்க.
டேய் உன் கூட்டாளி ஃபுல்லாக வெளியே சுற்றி திரியிற பாரு, அரை கட்டிங் போடணும்.
நான் உங்க கூட வரல உங்களுக்கு.
மணி இன்னும் 12 மணி ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது, கடை ஓப்பன் ஆயிரும். ஏய் நீ கிளம்பு, இவனை கிளம்பி வச்சோம்.
ஏய் நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள்
வா,
நீ ஒண்ணு புடுங்குவான ஆடி.
பத்திரமா போயிட்டு வாங்க.
நீ ஒண்ணும் கொடுக்கல, வா போவோம்.
நீ கிளம்பு, நான் ஓட்ட சாதிரி கிளம்பு.
அன்னைக்கு கூப்பிட்ற நீங்களும் சாவறது இல்லாத என்னையும் கூட கூப்பிட்டு போய் சாவடிக்கிறாங்க.
வந்து சேருன்ற எல்லாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் வா கிளம்பு வா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம்.
வா வா ஒன்னா போலாம்.
உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்.
டிஸ்டர்ப் எல்லாம் இருக்காது வா, எங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது.
கேக்குற?
சொன்னா உன்னை தூக்குறதுலே தனி ஒரு சுகண்டி, உண்மையிலுமே சொல்றேன்.
சரி,
இந்த ஜென்மத்துல
இதெல்லாம் ஒரு கருமாந்திரம் கண்ணுக்குள்ளே பார்க்குறதுக்கு அந்த புள்ள விட்டா நடந்து வராது மகன்.
ஏண்டா இந்த பிள்ளை இதை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஆ
இந்த மாதிரிலாம் உன் வாழ்க்கையில இருந்ததா தெரிஞ்சிருக்குண்டா லைஃப்ல, புரியுதா?
கருமாந்திரம் பிடிச்சவன எப்படியோ தெரிஞ்சு தொலைடா.
நீ எப்படி வேணாலும் போய், புரியுதா?
ஏ இதெல்லாம்
சொன்னா
அது கிடக்கு டோப்பு.
பார்க்கறதுக்குன்னு பின்னாடியே இது நான் வரலன்னு நான் வேற பார்க்கணும்னு.
நீ வா வராத போ. மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ.
சே இதெல்லாம் பார்க்கணும்னு கன்றாவே இருக்குதுடா.
நெத்தி வச்ச ஏண்டா கருமம் பிடிச்சவனே, வாழ்க்கையில ஏன்னா ஒரு நல்ல வார்த்தை கொஞ்ச நேரம் அங்கே சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதே,
இதெல்லாம் ஒரு கொடுமையா இருக்குதுடா எனக்கு. சே,
அது எப்பயுமே அப்படிதான்.
புரியுதா?
மானகட்டம்
அவன் கடந்தா
என்னைக்குமே
என்னதான் பண்ணோனோ தெரியல.
போறேன்டி, புரியுதா?
என்னைக்குமே சந்தோஷமா
அல்லடி அவன் கடந்தா போறேன்டி, புரியுதா?
மானகட்டம் சே,
அவன் கடந்தா போறேன்.
சே, இதெல்லாம் பார்க்கணும்னு ஒரு கன்றாவே இருக்குது.
மல்லிகை பூ பூத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவ இருக்கு, ஏய் வருஷமெல்லாம் காத்திருக்கு.
டேய் விட்றா, மறந்து போவா.
டே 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 சீக்கிரம் வாடா, இந்த டோரை போய் தொடுறா.
ஐயோ, எந்த டோர்ரா?
டே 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 இங்க ஃபர்ஸ்ட் இந்த கீ ஏறா, கீழே குனிஞ்சு.
இது எதிர ஆயிடுத்துனா
ஏய் சீ கருமா பிடிச்சவனே, எதனா ஆயித்துறா, கொண்டு போய் அதை சாவி ஆயித்துறா.
சாய ஆயிடுத்துமா?
என்னடா வரையா ஏன்டா மூதேவி உங்கெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் இதுவாகுன்னு தெரியல.
எங்கடா எதிர ஆயிட்டுட்ட?
போட போட டோரை ஆயித்துட்டா ஓடுறா, போ டோரை தொடுறா ஓடுறா. பாடி மணக்கும் சந்தனமே குங்குமமே தோறாடா சீக்கிரம், கருமா பிடிச்சவனே.
எனக்கு மடக்கும் தந்த
என்னடா கீ
என்னங்க திறந்து பார்த்தா ஒன்றும் கிளைத்து ஆவல பழகுதுங்க.
சாவி அடியா.
ஏறா சீக்கிரம். ஏய் சீக்கிரம் தொடுறா, என் மல்லிப்பூ அழுங்காம குலுங்காம கொண்டு போய் வண்டியில வைக்கணும்டா.
அவன் போடுறான் கொண்டு போய்.
மணக்கும் சந்தன.